Good morning. Dr. Ilango Sethu from Royal Care Super Speciality Hospital. I'm a liver transplant surgeon. இன்னைக்குரிய கேள்வி, லிவர் transplant பண்ண பிறகு லிவர் ஒர்க் பண்ணுதான்னு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப சிம்பிளாக ஒரு ரூல் வச்சுருக்கோங்க. It's called W2TO. Wake up, warm up, tighten up, open up. இது வெல் எஸ்டாப்ளிஷ்ட் பிரின்சிபல் தான். இது என்னன்னு இன்றைக்கி சொல்லித்தரேன். ஒரு லிவர் transplant பண்ண பிறகு பேஷண்ட்டுடைய பிரெயின் நல்லபடியாக வேலை பார்த்து கண் முழிச்சு பார்ப்பாங்க. Majority of the time this will work. நார்மலாக ஒர்க் பண்ணுற லிவர் இருந்தால் பேஷண்ட் முழிச்சு பார்ப்பாங்க. ரெண்டாவது, அவங்களுடைய டெம்பரேச்சர், பாடி டெம்பரேச்சர் நார்மல் ரேஞ்சுக்கு சப்போர்ட்ஸ் இல்லாமல் மெயின்டைன் பண்ண தொடங்கும். பாடி இன்ட்ரின்சிக்காக வார்ம் அப் பண்ண முடியும். The third key thing நம்ம பார்க்குறது வந்து blood vessels வந்து டைட்டன் ஆகும். அதாவது ரொம்ப blood ப்ரெஷரை சப்போர்ட் பண்ணுறதுக்காக மெடிசன் கொடுக்க வேண்டிய நெசசிட்டி இருக்காது. ஸோ அது நம்ம பார்க்கணும். நாலாவது, கிட்னிஸ் ஓப்பன் அப் ஆகும். நல்ல யூரின் அவுட்புட் வரும். கிட்னிஸ் நார்மலாக ரெக்கவர் ஆகும். இந்த நாலு தான் வந்து ஃபஸ்ட் ஃபியூ ஹவர்ஸில் நம்ம லிவர் நல்லபடியாக வேலை பார்க்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய கீ ஃபேக்டர்ஸ். புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.